சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள்.
வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை. ஸோ நம்ம ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறோம். ஸோ யார் யாரெல்லாம் போகிறோம்னா, ஃபேமிலியாக ஃபஸ்ட் டைம் போகிறோம். அதனால் இன்னைக்கு என்னென்ன நடக்குதோ அதை ஃபுல்லாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
எங்க இருந்தாலும் மேலே வர ஓவர் ஓவர்.
கார் பார்க்கிங்குள்ள வந்திருக்கோம். இங்க இருந்து சவுண்ட்
ஆனா நாங்க மேல இருக்கோம், அவங்க உள்ள இருக்காங்க.
அப்படியே போன் கீழே போட்டேன் நான்.
உடஞ்சி போயிடும்.
உடைச்சு போட்டு பாருங்களேன், என்ன ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
போஸ் குடுறா அங்கே கையறா டுபுக்கு வா.
ஃபேமிலியா வந்திருக்கோம் எல்லாரும்.
என்னடா வேணும்?
கரெக்டா இருக்க, தெளிவாயிட்ட.
எங்க பாரு,
உள்ள கண்ணாடியை புடுங்கி வச்சிருவாங்களே.
நான் எப்படிங்க வச்சிருவாங்களா?
சிச்சோ போட்டு வந்துட்டேன், கார்ல வச்சுட்டு வந்திருக்கலாம்ல.
முடிஞ்சு போச்சு.
ஆ
கண்ணாடி எப்படிங்க வாங்க? உங்க அளவுக்கு கண்ணாடி போட்டிருக்க.
போச்சு, அவங்க புடுங்கி வச்சிருவாங்க, உள்ள கொண்டு போக கூடாது.
நான் போட்டு போறேன் அப்படின்ட்டு வருவான்.
குடுத்துரு, பத்திரமா பேக்குள்ள வச்சுக்கிறேன். உள்ள போகும்போது புடுங்கிருவாங்க.
சும்மா சொல்றாங்க, நீ போட்டுக்கியா?
போ, புடுங்கிருவாங்க, போச்சு போ.
ஆ ஓகேவா?
யோ, காலையில இருந்து இங்கதான் பாத்துட்டு போறீங்க. நாங்க தர மாட்டோம்.
எல்லாம் மதினிக்கு தான்ப்பா அமையுது.
எடுத்துக்கிறா விடுங்க, அவர் வீட்டுக்கார வச்சுக்கிட்டேன். வாடா.
ஓ, குழந்தை மாதிரி இருக்கு இருந்துச்சு. விடுங்க, மதினிக்கு அடுத்து குழந்தை பிறக்க தான் போகுது.
அது ரெண்டா கட் பண்ண அவங்க ரெண்டு பேரும்.
அப்படியே கட் பண்ணு வாய்தா.
இப்போ ஹோட்டலுக்கு போங்க, 2000 3000 ஆகும்.
நாங்களாம் 200 ரூபாய்க்கு மேல சாப்பிட மாட்டோம்மா.
சாப்பிடுவீங்க. இங்கே ஒரு தோசை 100 ரூபா.
நாங்க இங்க தோசை சாப்பிட மாட்டோமா, வெளியே போய் ரோட்டுகளை சாப்பிட்டுக்கிறோம்.
100 ரூபா இங்க ஒரு தோசை. இந்தா.
நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போகலான்னு சொல்லி போராடி பார்த்தோம். ஆனால் எங்களை விடலை. அதனால எங்கள் அண்ணங்களை மட்டும் கேட்டு உள்ளே அனுப்பிச்சி விட்டுட்டு நாங்கள் 3 பேரும் வெளியில உட்காந்து ஜூஸ் குடிப்போம்.
அங்கெல்லாம் திறந்தே பாரு.
ஸோ 12:30 ஆயிடுச்சு டைம் ஆனதுனால உள்ள விடலை.
நாங்க மதுரைனால எப்பனாலும் வந்து சாமி பாத்துக்கலாம்.
கோயிலுக்குள்ள போய்க்கலாம். அதனால வந்து அவங்க வந்து வெளியூர்ல இருந்து வந்ததுனால தம்பி வேற பிறந்த குழந்தையா, ஸோ அதுவும் அவனுக்கும் 30 நாள் முடியுதா, சரி அவங்க ஃபர்ஸ்ட் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்கள மட்டும் அனுப்பிச்சு நாங்கெல்லாம்
ஆமா, நம்ம நாளைக்கு கூட வரலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வெளில இந்த உட்காந்து ஜூஸ் குடிக்க போறோம். இன்னைக்கு வந்து மீனாட்சி தரிசனம் நமக்கு கிடைக்கல.
சாயந்தரம் போய்க்கலாம். சரி, சாயந்தரம் கூட போய்க்கலாம். நம்ம போகணும்னா. உங்க அண்ணன் என்ன நைட் தானே போறாங்க?
அம்பர் வாங்க கீர்த்தி, எனக்கு அம்பர் வேணும்.
வாங்க.
என்னது அம்பரா?
நம்பர் எங்க தாத்தம்மா வைப்பாங்க. தாத்தம்மான்னு சொல்லுவோம்.
குங்குமம் தான் இங்கே இருக்கு, இந்த குங்குமம் தான் வைப்பேன்.
இந்த வாங்கிட்டா எனக்கு குங்குமம் வாங்கி தெரியா?
பன்னெண்டா முட்டாளு.
வெளியே பண்ணணுமா? அந்த கோவத்தை தேடி இருக்காங்க அப்போ வந்து.
ஹாய், எப்படி இருந்துச்சு கோயிலு? பிரம்மாண்டம்.
பக்தி பக்தி கிடைச்சிருச்சு.
எங்க அவனுங்க? இப்ப பாரு கருசாமி, Karusamy
All credits goes to this boy.
போய் எதை தேடிக்கிருந்தீங்க அங்க?
ஒண்ணும் தெரியல.
மொட்டை கோபுரத்தவா?
ஆ
அது வெளியில அடிக்கணும்டா.
அப்படியா? தெரியாம நாங்க உள்ள வெளியில வந்தோடனே சொல்லிட்டு வந்தேன் ராஜேஷ், ஐயோ அது பண்ண மாட்டோமே அப்படின்ட்டு.
வர வர வெளியில இருக்கு.
செப்பல் மட்டும் செப்பல் இது யார்கிட்ட வாங்கிருங்க.
போலாமா? பின்னாடி பாத்து போடா.
அப்படியே நின்றுட்டு பேசுங்க, நின்றுட்டு பேசு,
நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புது மண்டபத்துக்கு நம்ம இங்க போனோம்ல, அப்ப என்ன ஒரு தடவை கூட்டிட்டு வந்து இங்க நிறைய வாங்கி கொடுத்துரு, ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா ஆமா, நீங்க வந்தேன்ல ஒரு மாதிரி
எப்ப
நின்றுட்டு பேசு.
இது காலேஜ் படிக்கும்போது வந்தேன். அந்த கூட்டம்
என்ன வாங்கி கொடுத்தீங்க?
வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உனக்கு என்ன வேணா வாங்கிக்கொண்டியா, போய் வளையல கிளிப்பு அது இப்ப எப்படி எடுத்தோம் அது மாதிரி அப்ப எடுத்து கொடுத்தியா எனக்கு.
உனக்கு என்னென்ன வேணுமோ வாங்கிக்கிறேன்.
ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சு எனக்கு.
கேரளாவில் வேலை செஞ்சப்ப வேலை செஞ்சுட்டு காசு கொண்டு வந்தேன்.
கேரளால இருந்து சம்பளம் வாங்கிட்டு வந்து எனக்கு வந்து இங்க கூட்டு வந்து எடுத்து கொடுத்துட்டு கூட்டு போனியா.
அப்போ நானும் டிப்ளமோ தான் படிச்சுட்டு இருந்தேன். லீவுக்கு போனேன் வேலைக்கு.
ஏ லீவ்ல போய் வேலை பார்த்து சம்பாதிச்சு கொடுத்துருக்கீங்க.
லீவுனா ஓடிடுவேன் வேலைக்கு. சம்பாதிச்சுட்டு எங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் வாங்கிக்கிறோம். எங்கள் அப்பா ஆதாரம் வாங்க மாட்டோம்.
நல்லா இருக்கும் அது ஒரு லைஃப். நம்ம அண்ணன் வந்து ஒரு அம்மா அப்பா இடத்துல இருந்து எங்க அப்பா வாங்கியே தர மாட்டார் சுத்தமாவே. எங்க அண்ணன் அதுக்கு மேல அவனும் எதுவுமே வாங்கி தர மாட்டியாங்க. ஆனா சி எங்க அப்ப எங்க அண்ணன் எங்க அம்மா அதுக்கு மேல எங்க அம்மா எதுவுமே வாங்காது. ஒரு நல்ல நாளுக்கு நான் கூட பூ கூட வாங்கி அழுது வாங்குவேன். எனக்கு பூ வாங்கி தர, பூ என்ன கசங்கி போயிரு, அதை வாங்கி என்ன பண்ணுவேன்னு சொல்லி கேட்பாங்களா. அப்புறம் அதெல்லாம் உதயாட்ட சொல்லியிருக்கேன். எங்க அண்ணன் வந்து வெளியில போய் சம்பாதிச்சு வந்தேன்னா எனக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்து வெளியே வாங்கி கூட்டிட்டு போய் நிறைய வாங்கி கொடுப்பியான்.
பரவாயில்ல.
அப்படி அப்பயே
ஆனா அப்பெல்லாம் வந்து எனக்கு எங்க அண்ணன் இருக்கு. நான் எங்க அப்பாட்ட தான் கேட்போம். எங்க அப்பா வந்து எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போவாங்க, அவங்க தான் வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரி அண்ணன் இந்த மாதிரிலாம் வாங்கி தந்தது இல்ல.
எனக்கு எங்க அண்ணன் பொம்பளை பிள்ளைங்க என்ன கேட்க கூடாதோ அது கூட எங்க அண்ணன் கேட்டா வாங்கி தருவேன். அப்பயே
ஆமா ஆமா, பெரிய பாச மலரு சிவாஜி கணேசனும் பத்மினியும் பாச மலரு.
பாசம் மலர்தான்.
அடி சாமி கும்பிட்டாச்சு.
இல்ல அடிக்க கூடாது. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஒரே அடி காது நீண்டு கட்டணும்.
இது தேவையா? சாமி கும்பிட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம அப்படியே காருக்கு கிளம்பிட்டு சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன பண்றோம்னு தொடர்ந்து பாருங்க.
எங்க வந்து இப்போ வந்து மொட்டை கோபுரம் வந்துட்டோம். ஸோ அவங்க எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க இல்லையா? இப்போ வந்து மொட்டை கோபுரம் போய் சாமி கும்பிட போகலாம். மொட்டை கோபுரம் எதுக்காக வரேன்னு தெரியுமா உனக்கு?
குட்டி பையன் பிறந்திருக்கான்ல, அவனுக்கு 30 நாள் சென்றுச்சுல, அதனால வந்து தேங்காய் உடைச்சு சாமி கும்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு ஆக்சுவலாக வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிறதுனால மதுரையில் இருக்கவங்க கல்யாணம் ஆகி அடுத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிற கோயில் வந்து மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வருவாங்க. அதே மாதிரி குழந்தை பிறந்துச்சுன்னா 30 சென்ற உடனே மொட்டை கோபுரம் தூக்கிட்டு போய் அவனுக்கு வந்து தேங்காய் சுற்றி உடச்சோன்னா குழந்தைங்க வந்து
ஏய், நான் கரெக்டா தானே சொல்லியிருக்கேன். நான்
அழுக மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் மொட்டை கோபுரம் வந்திருக்கோம். வாங்க போகலாம். ஆளும் பேக்கும் மோசர கட்டையும்
ஆ பச்சைக்கு பச்சை, பச்சைக்கு பச்சை, எல்லாம் பச்சை.
அப்படி இருக்கு நடந்து வரப்ப.
கரெக்டா
பத்திரமா உங்க பொருள் வச்சுக்காரனா நீங்க வீடியோ எடுக்க முடியாது, தெரிஞ்சுக்கோங்க.
ஓ, நீங்க அப்படி வரீங்க.
ஆமா,
எல்லாமே உங்களுக்காக தான்,
இல்ல உங்களுக்கு
உங்களுக்காகவே நாங்க இருக்கோம்.
டேஸ்ட் அப்படியே உள்ள இறங்கணும். அந்த நாரோட குடிக்கிறோமா செம்ம டேஸ்டா இருக்கும்.
இல்லை, அந்த ஊர் தண்ணிக்கு இந்த ஊர் தண்ணிக்கு வித்தியாசம் இருக்கா? இளநீ
எங்க இளநீ இது சூப்பரா இருக்கும்ல பழம்.
அது புடுங்கினோடனே குடிச்சா அது ஒரு டேஸ்ட் எல்லாத்துலயுமே இருக்கும் மரத்துல. இது எப்ப புடுங்கினாங்கன்னு தெரியல, அவங்க தான் கேட்கணும். உங்க ஊர் இளநீ எங்க ஊர் இளநீ இல்ல, இளநீனாலும் டேஸ்ட் தான்.
அப்படியே அந்த வீடியோ இந்த வீடியோ எடுத்து போட்டு விட்டுரு. நீங்க சேர்ந்து அன்னைக்கு இருக்க பாலா இன்னைக்கு இருக்க பாலா.
ஒரே அடிச்சா
ஒரே வெட்டு
ஏய், பொள்ளாச்சில இருந்து வந்த இளநீ
பொள்ளாச்சியில உங்க அப்பா கடை வச்சிருக்காரு, கேட்க போறாரு அவர். ஐயோ
போச்சு.
அவ்வளவு டேஸ்டா இருக்கு.
ஏமா
மட்டத்துக்கு வைக்கவா?
வாங்க. ரெண்டு வச்சிட்டீங்க.
தேர்றா தேர்றா.
ஒன்று யாருக்குமே சொன்னாங்க.
ஏய், இங்க ஒண்ணு எடுத்து என்னடா?
ஒண்ணு போதும் சொல்லு,
ஆமா,
ஒண்ணு போதும் சொல்லு.
ஒன்ன கொடுத்துரு.
இந்த ஒண்ணு போதுமே, ஒண்ணு எடுத்துருங்க.
ஆ
சுண்டல் மட்டும் வைங்க எனக்கு. இங்க
நாங்க டயட்ல இருக்கோம் சொல்லிடுறோம்
சரி பாப்போம்டா, வரது இருந்தா.
யாரு
அவங்ககிட்ட டயட்ல இருக்கோம் சொல்லி. இப்ப சொல்லு.
சுண்டல்?
சுமதிக்கு எனக்கு சிக்கன் ரைஸ் வெயிட்டிங். உனக்கு என்ன? என்ன பின்பக்கம் உட்காந்துருக்கேன்?
நம்மளாம் சாப்பிட்றதுனால அந்த பக்கம் திரும்பிக்கிட்டாரு. அவரோட ஐட்டம்ஸ் இன்னும் வரல, வருதா வருதான்னு வழி மேல வெளியே வச்சு பார்த்துட்டு இருக்காரு.
சிக்கன், குடல், மட்டன்.
பின்னாடி வெளிச்சத்தை திறந்துட்டேன்.
ஏய் போடா, அடிச்சு
கிஃப்ட் கொடுக்குறீங்க.
ஓப்பன் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் ஆயிருவீங்க.
ஓப்பன் பண்ணுங்க.
பாருடா,
அப்படி சொல்லு.
இந்த சிரிப்பு தான் வந்து நீ அழகு.
என்னது?
கூடவே பிறந்ததுனே.
சூப்பர்.
சரி, என்னது
சிரிப்பு.
அது என்ன
கிஃப்ட்?
என்னன்னு
என்னது?
மீனாட்சி அம்மனை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா?
எனக்கு சாமி பாட்டு பிடிக்கும்.
இந்த மீனாட்சி அம்மன் பாடி நீங்க பொறுமையா இருக்கணும்ன்றதுக்காக உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
இந்த மீனாட்சி அம்மா எதுக்கு தெரியுமா? எதுக்கு கொடுத்துருக்கேன்?
சாமி கும்பிடுவா.
சொக்கர் மீனாட்சி கழுத்துல போட்டு விட்டேன்ல, அதுக்கு தான் அது இருந்தாங்க.
ஆமா.
அண்ணன் நல்லா பத்திரமா.
தோணுது.
ஏய், நான் தெரியாம எடுத்துக்கோ.
உன் கால் தெரியுது.
இல்ல, இங்க ஈர ஈரமா இருக்கு.
ஏ லூசு, அது இல்ல, அது வேற.
என்னது என்னது?
சரி, இப்போ வந்து நாங்கள் வந்து வெளியில் கடைக்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ எங்கே போக போகிறோம்னா, வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு ஃபலூடா சாப்பிட போகிறோம். ஸோ இன்னைக்கு டே வந்து நல்லா ஃபேமிலியோடு போச்சு. இன்னும் அடுத்தடுத்து போகிறத அப்படியே கண்டினியூவாக கொண்டு போயிட்டு நம்ம வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ சொல்லு ஷியாம்.
எங்க
ஏ
ஏய், முன்னாடி வண்டி வந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸு உதயகாந்த் தான் கூப்பிடுவாங்க.
எதுக்கு அப்படி கூப்பிட்றாங்க?
தெரியல, எனக்கு தெரியும்.
ஆனால் என்னமோ சொன்னேன்,
என்ன சொன்னேன்?
என்னமோ உதயான்றது அப்பா பேரு தான், ஆனால் என்னைய உதயா உதயான்னு கூப்பிட்றாங்க ஸ்கூலில் ஃபுல்லான்னு சொன்னேன்.
ஆமா
அதனால என்ன இருக்கு, உதயா பேர் தானே உனக்கு வச்சிருக்கோம், அதனால தான் உன்னை உதயான்னு கூப்பிட்றாங்க.
ஆமா,
ஆமாவா? என்னடா என்ன தானே வீடியோ வேற மாதிரி பேசுறா.
உதயான்னு உன்னை கூப்பிட்டாங்கன்னா என்னை சாமன் கூப்பிடுங்கன்னு சொல்லு. உதயா எங்க அப்பா பேரு, சாமன் கூப்பிடுங்கன்னு சொல்லு.
அது என்ன, நான் பரவாயில்ல
பரவாயில்ல, சரி விடு.
போட்டு போட்டு
அப்பா
கூப்பிடட்டுமா?
அப்பா பேரு உதயான்றது பிராண்டடா.
கூப்பிடுவோம். தாண்டா, என்ன பண்ணு?
லப்பர் பேண்டுடா, லப்பர் பேண்டு.
பமுற கட்ட வேணா.
ஆமாண்டா.
பேண்ட்டு டவுசர்னு இருக்காம.
மொட்டை சைனிங் அடிக்குதுடா மொட்டை.
மண்டே பாரு.
நீங்களும் பேண்ட் தானே போட்டுருக்கீங்க, அதான் பேண்ட்.
ஓ, அந்த பேண்டா? நான் கூட வேற பேண்ட் நினைச்சேன். பிராண்டடா.
பிராண்டு.
உங்க அம்மா மாதிரி இங்கிலீஷ் பேசுறியாடா நீ?
என்ன என்ன கிழக்குற?
ஆமா, எங்க அம்மா இங்கிலீஷே தெரியும், நான் தான் சொல்லிக் கொடுக்கணும்.
சூப்பரா, நீ சூப்பரா சொல்லிட்ட.
பெரிய ஆளாகி சொல்லி கொடு.
அவன் சொல்லிதான் கொடுப்பேன். என்ன செய்யாமே அம்மா தெரியாதுன்னு உங்ககிட்ட ஒத்துக்கிட்டே இல்லையா? நீ அம்மாவுக்கு சொல்லி கொடுப்பே இங்கிலீஷ் இல்லாம? என்ன நான் கத்துருக்க அதெல்லாம் சொல்லி கொடு அம்மாவுக்கு.
What happened?
What ஹேப்பனா அப்படின்னா என்ன?
என்ன ஆச்சுன்னு கேட்குறது.
சரி, வேற
Ship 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 போட்டு.
இங்கிட்டு திரும்ப உன் மட்டை தான் மொட்டை தான் தெரியுது பல பலண்டு. chip அப்படின்னா? ஆ, வேற?
சிப்பும் போட்டும் இங்கிலீஷ் தான்டா.
கப்பல்.
அப்புறம் இங்கிட்டு திரும்ப உன் மொட்டை தான் தெரியுது சொல்ல.
என்னம்மா நீங்க?
ஆ, வேற என்ன சொல்லி கொடுக்குறாங்க?
ஸ்கூல் மிஸ் கூட நீ விட்டுருவாங்கம்மா ரெண்டு கொஸ்டினோட.
இல்லைங்கம்மா, யோசிச்சு பார்க்குறேன்.
யோசிக்கிறியா?
This is Sun.
ஆ, அப்படின்னா?
N this is சன்னுன்னா இந்த இருக்கு பாருங்க சன்னுன்றது.
ஆ. ஓ,
சூப்பர்ரா, நல்ல டீச்சர்ரா.
சொல்லு.
Andhra Pradesh Amaravati, Arunachal Pradesh Itanagar, Assam Dispur, Bihar Chhattisgarh Raipur, Goa Panaji, Gujarat Gandhinagar, Haryana Chandigarh, Himachal Pradesh Shimla, Jharkhand Ranchi, Karnataka Bangalore, Kerala Andhra, Madhya Pradesh Goa, Maharashtra Mumbai, Manipur Imphal, Meghalaya Shillong, Mizoram Aizawl, Nagaland Kohima, Odisha Bhubaneswar, Punjab Chandigarh, Rajasthan Jaipur, Sikkim Gangtok, Telangana Hyderabad, Tripura Agartala, Uttarakhand Dehradun, Uttar Pradesh Lucknow, West Bengal Kolkata, Tamil Nadu Chennai.
ஏய் சூப்பர்டா சூப்பரா சூப்பரா
இதுக்கெல்லாம் கை தட்டணுமியா நீங்க எல்லாரும்?
சூப்பரா சூப்பரா
சூப்பர்டா சூப்பர்டா.
சூப்பரா.
Very good.
எப்படா சாமி இவ்வளவு அறிவு உனக்கு?
இனியும் ரைம்ஸ் சொல்லுவேல.
இல்ல இல்ல, இந்த புள்ள வயித்துல பிறந்து இம்புட்டு அறிவா?
என்ன ரைம்ஸ்
ஏன்டா சாமி?
ஏ, நீ ரொம்ப பேசுற.
சொல்லுங்க? என்ன ரைம்ஸ்?
அவன் உதயா புத்தி இருக்கு கொஞ்சம்.
ஓ, அவன் சொல்றது வந்து அந்த ஸ்டேட்டு அதோட வந்து கேபிட்டல் சொல்றான்.
என்ன ரைம்ஸ் சொல்லுங்க?
பரவாயில்லடா, இத்தனை ஸ்டேட்டுக்கு கூட எனக்கு தெரியாதடா சாமி. நீ பட பட படன்னு ஆனா அவன் சொன்ன மாதிரி சொன்ன பாரு, அங்க இருக்கடா சாமி.
ஏய் எனக்கு அது பாட்டமா சொல்லி தருவாங்க பாரு, நல்லா டீச் பண்றாங்கடா உங்க ஸ்கூல்ல.
ஆ ஆ சூப்பர்ரா சாமி.
சூப்பர்டா.
நீ எந்த ஏரியால இருக்கம்மா?
என்ன ரைம்ஸ்?
நீ எந்த ஊர்லடா இருக்க?
அன்னைக்கு ஒரு நாள் ஏதோ பேசிட்டு இருக்கும்போது
இன்னொரு பாட்டு படிப்பியா கீர்த்தி? அது என்ன பாட்டு?
ஜனகனவா ஜனகன
இல்ல, இன்னும் ரைம்ஸ்.
ஜனகண மன்னாதி ஆன்.
ஏற்கனவே ரைம்ஸ் மாதிரி ஏதோ பாடுவாங்க.
இல்லைங்க. டிக் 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 டிக், யார் அது திருடு?
ஆ,
என்ன வேணும் நல்லா வேணும் என்ன கலர்? என்ன கலர்? பச்சை கலர்.
என்ன பச்சை மா பச்சை என்னம்மா டீச்சர் அம்மா என்ன டீச்சர் கணக்கு டீச்சர் என்ன கணக்கு வீடு கணக்கு என்ன வீடு மாடி வீடு என்ன மாடி மொட்டை மாடி என்ன மொட்டை பழனி
என்ன அனுப்பாடாங்க பாரு.
ஓ மொட்டை
மொட்டை என்ன பழனி வடை பழனி என்ன வடை ஆமை வடை என்ன ஆமை குளத்தாம என்ன குளம் தீரி குளம் என்ன திரி விளக்கு திரி என்ன விளக்கு குட்டு விளக்கு என்ன குட்டு குட்டு.
பயங்கரண்டா சாமி, பயங்கரண்டா.
அன்னைக்கு ஏதோ பேசிட்டு இருக்கும்போது how are யூன்னு சொல்லிட்டு இருந்தான்.
உங்க மிஸ் பேர் என்னடா? மிஸ் பேர் என்ன?
ஏதோ பேசிட்டு இருக்கும்போது
Sanya ma'am.
அந்த மிஸ்ஸுக்கு thanks சொல்லிடுறேன், சூப்பரா சொல்லி கொடுத்துருக்கான்.
I am fine, I am fine, அதுக்கு பதில் சொல்றான். How are யூன்னு சொன்னா I am fine சொல்லணும்னு இவனா சொல்லிட்டு இருந்தான்.
யாரு?
மேல வரைக்கும் தெரியுதுடா அறிவு
அறிவு நிறைஞ்சு வடிஞ்சதெல்லாம் வெட்டியாச்சு.
வடிஞ்சிச்சுடா.
How are you?
I'm fine.
What is your name?
My name is Surya Syam.
Which standard you are studying? Standard.
ஐயோ, இதுக்கு சொல்லி தரல நமக்கு miss.
Standard
UKG.
Which standard you are studying?
UKG A2.
UKG? A2 section?
Yes.
Yes. Yes, I know.
Yes
Yes, yes. <laughs> நேரம் பாலா வந்தா yeah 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 you yeah அப்படின்னு
You have
எனக்கு இங்கிலீஷ் தெரியும்.
அந்த சீஸ் எல்லாம் போட்ட மாதிரி
மாமா.
என்னடா பண்றீங்க?
பெரிய பெரிய பீஸா இருக்கும்.
மாமா ப்ளீஸ் மாமா, எனக்கு இன்னும் லேஸ் வச்சுக்கணும்.
வாவ்.
இது ரெண்டு பேரும் ஆளு போய் சாப்பிடுங்களா? ரெண்டு ஸ்பூன் இருக்குடா.
நேனா சாப்பிடவே வேண்டாங்க
சரி, இன்னொரு வாங்கிடா, இருங்கடா.
மாப்பிள்ள. Good morning madam.
என்னங்க மாப்பிள்ள?
அத காட்டுனே.
Good morning.
என்னங்க மாப்பிள்ள?
ரெண்டும் சேம் தான்.
என்ன மாப்பிள்ள
சேமா?
மொட்டை மண்டையில எதிர்ச்சு.
சாப்பிட போறியா மாப்பிள்ள?
இல்ல.
கொடுக்க மாட்டேன் மாப்பிள்ள.
ஆமாங்க மாப்பிள்ள.
நீ போ மாப்பிள்ள, போ மாப்பிள்ள.
எனக்கெல்லாம் ரொம்ப